சார் வணக்கம்.
வணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மூத்த அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் மாற்றுத்திறனாளி பற்றி நொண்டி சப்பானி என்று பேசுகிறார். அதுபோல் மூத்த அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் சைவம் மதத்தை பற்றியும் வைணவ மதத்தை பற்றியும் ஒரு கொச்சைப்படுத்தி அசிங்கமாக பேசுகிறார். அவர்களை திமுகவுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் கட்சி பதவியில் எடுத்திருக்கிறார். மந்திரி சபையிலிருந்து மாற்றுவாரா அல்லது நீக்குவாரா அல்லது ராஜினாமா செய்வாரா? அதை பற்றி உங்களுடைய மேலான கருத்து என்ன?
நீங்க சொன்ன துரைமுருகனும் பொன்முடியும் எல்லாம் சீனியர் தலைவர் இந்த திமுகனா என்னங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும்.
மினிஸ்டர். ஆமா, மூத்த அமைச்சர்கள்.
தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி கேள்வியே உங்களுக்கு வராது.
திமுக என்ன சார்?
திமுகனா என்னன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்காக
கம்பெனியா?
இப்போ 4 பேரும் சேர்ந்துக்கிட்டு பணம் பண்ணுறது, கொள்ளையடிக்கிறதா? 4 பேர் சேர்ந்துக்கிட்டு பண்ணுறது என்னது அது? கொள்ளையடிக்கிறதுன்னு சொல்லாமா? 4 பேர் சேர்ந்து பண்ணுறது, பணம் சம்பாதிக்கிறது. தனியாக பண்ண முடியாது. தனியாக பண்ண தனி மரம் இதாகாது, அது வெற்றி ஆகாது. 4 பேர் சேர்ந்தாதான் கட்சி ஜெயிக்கும். அப்போ 4 பேர் சேர்ந்துக்கிட்டு பணம் சம்பாதிக்கிறது, இதுதான் திமுக. திமுகவுக்கு மக்கள் சிந்தனையோ மக்கள் மேலே அக்கறையோ அப்படியெல்லாம் ஒன்று ஒரு 0.0001 கூட கிடையாது, கிடையவே கிடையாது. திமுகவுடைய நோக்கமே பணம் பண்ணுறது தான். இப்படி பணம் பண்ணுற நோக்கத்தில் இருக்கக்கூடியவங்க இப்படி தான் பேசுவாங்க.
அது வாயில வந்து எல்லாம் பேசுவாங்க.
பணமும் வந்துடுது இல்லையா, திமிரு வந்துடுது இல்லையா, அப்படிதான் பேசுவான். நீங்கள் கொத்தவால் சாவடியில் போய் பாருங்களேன், கோயம்பேடு மார்க்கெட்டில் போய் பாருங்க, ஏதோ பேசிட்டு கிடப்பான். ஏன்னா அதை நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க. அசிங்க அசிங்கமாக ஏதோ பணத்திமிரு இருக்கிறவன் அப்படி தான் பேசுவான்.
அப்போ கண்டுக்காம போகணுங்கிறீங்களா?
இல்லைங்க, அவன் அப்படி தான் பேசுவான். அதை நீங்கள் ஏன் கண்டுக்கிறீங்க? நீங்கள் இவர் அமைச்சருங்கிறதுனால கேட்குறீங்க.
ஆமாம், ஒரு மூத்த அமைச்சர்.
ஆனால் இவர் அப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரி உள்ள அமைச்சர் இல்லை, அப்படி கிடையாது. இவங்கெல்லாம் திமுக காரங்க. நீங்கள் என்ன நினைச்சு கேட்குறீங்கன்னா,
ஒரு நல்ல அமைச்சர், தகுதி அமைச்சர்,
நல்ல ஒரு அமைச்சராக இருக்கிறவர் இப்படி கேட்கலாமா, இப்படி சொல்லலாமான்னு நீங்கள் கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க அதுக்கு தகுதியே இல்லாத
அமைச்சருக்கு தகுதியா இல்ல,
தகுதியே இல்ல. திமுக எல்லாரும் அப்படிதான். இப்படி உதயநிதி என்ன சொன்னாரு? உன் அப்பா வீட்டு சொத்தா எனக்கு கொடு அப்படின்னாரு.
பொறுப்பற்ற பேச்சு.
ஆமா ஆமா, உதயநிதி அவர் மூத்த தலைவர், இவர் இளைய தலைவர். திமுகவுடைய கேரக்டரே அதாங்கிறேன் நான். திமுக எல்லாரும் அப்படிதான் பேசுவாங்க. அப்போ அந்த பொன்முடி ரொம்ப விபச்சாரத்தனமாக பேசினாரு.
ஆமா, அசிங்கம், ரொம்ப ரொம்ப கொச்சையா பேசிட்டார்.
ஆமாம், அதுக்கு ஒரு பதவியை நீக்கம் பண்ணிட்டாங்களாம். இப்போ அவர் பொன்முடி இது என்ன கட்சி பரப்பு எவனுக்கு தெரியும்?
கட்சி பொறுப்பு மட்டும் எடுத்திருக்காங்க.
அவருக்கு என்ன கட்சி பொறுப்பு இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. அது எதுக்கு? அவர் அமைச்சருங்கிறது தானே தெரியும்.
ஆமா.
அமைச்சரை எடு, கட்சி பொறுப்பை ஏன் எடுக்கிற? அவன் கட்சி பொறுப்பு எடுக்கிறன்னு சொன்னாலே அவன் ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்கிறத நீ ஒத்துக்கிட்டாங்கிறது தெரியுது. அப்போ நம்ம என்னப்பா கட்சி பொறுப்பெல்லாம் பொறுப்பே கிடையாது, உங்கள் வீட்டு சமாச்சாரம், உங்கள் வீட்டு சமாச்சாரம் அது. ஆனால் அமைச்சர் பொறுப்பை எடுக்கணும், அதை தான் நாங்கள் கேட்குறோம். அப்படி தான் மக்கள் கேட்குறாங்க. அமைச்சர் பொறுப்பை எடுக்கலை, எடுக்க மாட்டாங்க. இவர் அமைச்சர் பொறுப்பை பிடுங்கிட்டா இவர் அங்கே ஒன்றை பிடுங்குவார்,
பயப்படுறார் அப்போ.
ஆமாம், இவர்கிட்ட இவர் ஏதாச்சும் வாங்கி கொடுத்துருப்பார்ல, அதை சொல்லுவார். அப்படியா பண்ண நான் வெளியே சொல்லிட்டேன் பாரு, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படிம்பாரு. ஆனால் அது செந்தில் பாலாஜி எதுக்கு வந்த உடனே அமைச்சர் பதவி கொடுத்தாங்க? அதான் வாயை திறக்காதடா ராஜா, நீ வெளியே வந்த உடனே அதே அமைச்சர் பதவியை கொடுப்போம், அப்பா எங்களை காப்பாற்று அப்படின்னு ஜெயிலில் இருந்த செந்தில் பாலாஜி கிட்ட ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருந்தார். அவர் வாயை திறக்காமல் காப்பாற்றுனதுனால வந்த உடனே அமைச்சர் பதவி கொடுத்துட்டாரு. இப்போ பொன்முடியும் அப்படி பண்ணிட்டா அவர் ஏதாவது பண்ணுவார். பொன்முடிக்கு பையன் எம்பியாக இருக்கார், எல்லாம் கொளுத்து பையில இருக்காங்க. துரைமுருகனுக்கு பையனும் எம்பி, எல்லாம் கொளுத்து போயிருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. ஆக இதுக்கு என்னன்னா, திமுக வந்து ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யோக்கியதையான கட்சி கிடையாது.
இதுக்கு என்ன முடிவு? இதுக்கு என்ன முடிவு?
அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் அம்மாதிரியான நபர்கள் இல்லை. நீங்க ஒரு அமைச்சருங்கிற ஒரு கற்பனையில சில கேள்விகளை கேட்டீங்கன்னா அது அந்த மாதிரி அமைச்சர்கள் அப்படி செஞ்சா நம்ம பதில் கொடுக்கலாம். வியாபாரிங்க, அரசியல் வியாபாரிங்க இவங்க இப்படி தான் பேசுவாங்க.
எதிர்பார்க்கக்கூடாது.
இவங்களை தூக்கி எறியணும். இவங்களை வச்சுக்கிட்டு நம்ம மக்களாக இருந்தோம்னா நமக்கு தான் அவமானம். இந்த மாதிரி அமைச்சர் இருக்கிற நாட்டில் மாநிலத்தில் நான் ஒரு பிரஜையாக இருக்கிறோம்னா எனக்கு அவமானம், உங்களுக்கு அவமானம், மக்கள் எல்லாருக்கும் அவமானம்.
நமக்கு அவமானம், மக்களுக்கு.
அதான் அதை நம்ம உணர்ந்து செயல்படணும்.
Okay sir, thank you.
வணக்கம்.